எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் சிறப்பு வாய்ந்த ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் இன்னும் கொஞ்ச நாட்களிலே நிறைவடைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புது வருடம் பிறக்க இருக்கு. இந்த புது வருடத்தினுடைய முதல் நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம், இதன் மூலமாக உங்களுக்கு உடலிலே இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களினுடைய பாதிப்பு, அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், இது எல்லாமே நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு நிலையை உங்களால் பார்க்க முடியும். இது எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். பொதுவாக மனிதனினுடைய உடலில் நெகட்டிவ் வைப்ரேஷன் ஆகப்பட்டது இருக்கக்கூடாது. அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு அப்பயே சொன்னாங்க. மனுஷனுக்கு திருஷ்டி, நெகட்டிவ் வைப்ரேஷன் ஆகியவை எப்போதுமே அதிகமாக இருக்கக்கூடாது. ஒருவேளை அதிகமாக இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், அவனுடைய முயற்சிகளில் தடைகள் ஏற்படும், அவர்கள் செய்யக்கூடிய செயல்களில் சிக்கல்கள் ஏற்படும், வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மாதிரியான பல்வேறு தரமான கஷ்டங்கள் எல்லாமே வந்து சேரும். இதில் நான் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், கேளுங்க. இந்த திருஷ்டி அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் உடலில் இருந்து கண்டிப்பாக நீக்கணும் அப்படின்னா தினமும் நெத்தியில் பொட்டு வச்சுக்கோங்க. ரெண்டு புருவ மத்திக்கு இடையிலும் எவர் ஒருவர் டெய்லி பொட்டு, அது குங்குமமோ விபூதியோ சந்தனமோ எது வச்சாலும் சரி, கண்டிப்பாலும் நெகட்டிவ் வைப்ரேஷன் அந்த மனிதரை தாக்காது, கண்டிப்பாக தாக்காது. இது வந்து அறிவியல் ரீதியாக ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் ஆகப்பட்டது ஒரு மனிதனை தாக்குது அப்படின்னா அந்த புருவ மத்தியிலிருந்து தான் அது ஊடுருவும். ஒருவரை பார்க்கும்போதே அந்த புருவ மத்தியில் அந்த ஏதேனும் ஒரு வஸ்து, குங்குமம், விபூதி, சந்தனம் என்று ஏதேனும் ஒரு வஸ்து அந்த இடத்துல இருக்கும் பொழுது நெகட்டிவ் வைப்ரேஷன் அந்த மனிதரை அவ்வளவு சீக்கிரம் தாக்கவே தாக்காது. ஸோ திருஷ்டி இருக்கக்கூடாது, உடம்புல எந்த விதமான திருஷ்டி பாதிப்பும் இருக்கக்கூடாது என்று நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு புருவ மத்தியிலும் நீங்கள் இந்த குங்குமம், விபூதி, சந்தனம் ஆகியவற்றை இட்டுக்கொண்டு வாருங்கள். இது மிக முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, திருஷ்டி சுத்தி போடக்கூடிய பழக்கம். மாசத்துல ஒரு நாள் அமாவாசை அன்னைக்கு திருஷ்டி சுத்தி போடுங்க. வீட்டில் இருக்கிற எல்லா நபர்களும் வீட்டுக்கு வெளியில் கிழக்கு பார்த்தபடி நிற்க வைத்து வீட்டில் இருக்கிற பெரியவங்க ஒரு எலுமிச்சம்பழத்தை, நல்லா கனிந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து ரெண்டாக வெட்டிட்டு குங்குமம் இட்டுட்டு அதை வந்து சுற்றி போடணும். அதாவது இது பேர் சைவ பலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எலுமிச்சை கனியை அறுத்து சுற்றி போட்டோம் அப்படின்னு சொன்னால் அது மூன்று கோழிகளை நாம் பலி கொடுப்பதற்கு சமமானதாக கருதப்படுகிறது. சைவ பலி அப்படின்னு அதை சொல்லுவாங்க. ஸோ அந்த கோழிகளினுடைய அந்த பலியும் இந்த எலுமிச்சை பலியும் ஒன்று தான். ஸோ அமாவாசை தோறும் ஒரு எலுமிச்சை பழத்தை சுற்றி போட்டுருங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, புது வருடம் பிறக்க போது இதெல்லாம் கொஞ்சம் கண்டினியூவாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி எந்த விதத்திலும் பாதிக்காது. வளர்ச்சி பாதிக்காதவாறு இந்த ஒரு வழிபாடுகள், இந்த ஒரு பரிகாரங்கள் எல்லாமே அமையும். இதில் மிளகு பரிகாரம் அப்படின்னுட்டு ஒன்று இருக்குது. என்னங்க இது மிளகு பரிகாரம்னா என்னங்க அப்படின்னு கேட்டால், அந்த காலத்திலே சொன்னாங்க, ஒரு கை மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் நீங்கள் உணவு உண்ணலாம், தைரியமாக போய் சாப்பிட்லாம். ஒரு கை மிளகு இருந்தாலே போதும். ஏன் அதை சொன்னாங்க அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து பகைவன் வீட்டில் போய் சாப்பிட்றோம், அவன் ஏதாவது விஷத்தை கூட வச்சிடலாம். அது அதாவது இந்த இடத்துல விஷம் என்பது உயிரை கொல்லக்கூடிய விஷயம் இல்லை, இடுமருந்துன்னு சொல்லுவாங்க. அதாவது விஷய மருந்துகள், ஸ்லோ பாய்சன் மாதிரி, அதான் விஷய மருந்து. அதை வச்சுட்டாங்க அப்படின்னா காலமெல்லாம் அவதிப்பட வேண்டியிருக்கும். அதை முறிப்பதற்காக அந்த எதிரி வீட்டில் சாப்பிட்டு வந்த உடனே ஒரு பத்து மிளகு எடுத்து வாயில போட்டு நல்லா மென்று தின்னு தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா அந்த அந்த இடுமருந்து, விஷய மருந்து இது எல்லாமே நீங்கிடும். வயிற்றுக்குள்ளே இருக்கிற எல்லா அந்த நெகட்டிவ்ஸும் நீங்கிடும். ஸோ இந்த கெட்ட விஷயங்களை, கெட்ட சக்திகளை விரட்டி அடிப்பதற்கு இந்த மிளகு பயன்படுகிறது. ஸோ இந்த மிளகை பல்வேறு விதமான விஷயங்களுக்கு எல்லாமே பயன்படுத்தலாம். மிக முக்கியமானதற்கு வசிய மருந்து எடுப்பதற்கு. நீங்கள் வந்து சொல்லலாம், எனக்கு வந்து உடலில் ஏதோ ஒரு பிரச்சனைங்க, நல்லா தாங்க இருந்தேன், ஆனால் உடலில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சோர்வு சோர்வாக இருக்குது, என்னால் என்னோடய தொழில் ஆக்டிவாக செய்ய முடியல, யாரோ எனக்கு ஏதோ வச்சுட்டாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா வெற்றிலை ஒன்று வாங்கிக்கோங்க. நல்லா ஒரு பெரிய அகலமாக வெத்தலை ஒன்று வாங்கிட்டு அதில் ஒரு பத்துலேருந்து இருபது மிளகு வச்சுட்டு மடிச்சுட்டு அந்த வெற்றிலை வாயில் போட்டு நல்லா மென்று உள்ளுக்கு திங்க வேண்டும். இப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, உடலில் இருக்கிற எல்லா விதமான அந்த கெட்ட மருந்துகளும் வெளியேறிவிடும். யாராவது ஏதோ ஒன்று வச்சுட்டாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த கெட்டது எல்லாமே வெளியேறிவிடும். உடல் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதை நீங்கள் உணர முடியும். அதே மாதிரி இந்த புத்தாண்டின் முதல் நாள் அன்று குளிக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பை கலந்து குளிக்க வேண்டும். இது மிக முக்கியமானது. ஒரு கை கல்லுப்பு அள்ளிக்கோங்க, ஒரு கை கல்லுப்பு அள்ளிக்கோங்க, குளிக்கிற தண்ணியில் போட்டுக்கோங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியை உடலில் ஊற்றி குளிங்க. இந்த உப்பு பார்த்தீங்கன்னா குளிக்கிற தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கலந்து அதை நாம் மேலுக்கு ஊற்றி குளிக்கும் பொழுது உடலை பிடிச்சிருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே நீங்கிடும். இதை நீங்கள் புது வருடத்தின் முதல் நாள் அன்று செய்ய வேண்டும். புது வருடத்தின் முதல் நாள் அன்று குளிக்கும் தண்ணீரில் ஒரு கை கல்லுப்பு கலந்து நீங்கள் தலையோடு குளிங்க. உடலை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவ் வைப்ரேஷனும் அட்டியோட நீங்கிறத உங்களால் பார்க்க முடியும். யாராக இருந்தாலும் சரிங்க, அடியோட நீங்கிவிடும். உடல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்க்க முடியும். இந்த திருஷ்டி, எதிர்மறை பாதிப்புகள் இதெல்லாமே நீங்கிடும். இந்த கல்லுப்போட மிளகுத்தூள், மிளகுத்தூள் ரொம்ப கிடையாது, சும்மா கொஞ்சம், சாஸ்திரத்துக்கு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போதும். இந்த கல்லுப்பு ஒரு கையும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் கலந்து குளிக்கிற தண்ணியில், வெது வெதுப்பான தண்ணியில் குளிக்கணும். எப்பயுமே குளிர்ந்த நீரை காட்டிலும் வெதுவெதுப்பான தண்ணீரில் நீங்கள் குளித்தீர்கள் என்று சொன்னால் உடலை பிடித்த பீடை நீங்கிவிடும். உடம்பு ரொம்ப அசதியாக இருக்குது, சோக்கையாக இருக்குது அப்படின்னா ஏன் நம்ம சுடு தண்ணியில் குளிக்க சொல்கிறோம்? அதற்கு அறிவியல் ரீதியாக பல காரணம் இருக்குது. சுடு நீரில் குளிச்சோன்னா பிளட் வந்து நல்லா ஆக்டிவாக செயல்படும், நல்லா ஃபோர்ஸாக இருக்கும், உடல் நல்லா ஆக்டிவேஸாக ஆக்டிவேட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் ஆன்மீக ரீதியாக வெந்நீருக்கு உடலில் இருக்கிற நெகட்டிவ்ஸை விரட்டுற சக்தி இருக்குது. வெந்நீருக்கு, அதாவது சுடுநீருக்கு அந்த சக்தி இருக்குது. அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு கை கல்லுப்பை கலந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளையும் கலந்து மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியில் உடலை நாம் குளித்தோம் அப்படின்னு சொன்னால், அதுவும் புது வருடத்தின் முதல் நாள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய முதல் நாளில் இந்த ஒரு விஷயத்தை யார் செய்தாலும் எவர் செய்தாலும் கண்டிப்பாக சொல்கிறாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான உடலில் இருக்கிற நெகட்டிவ்ஸும் நீங்கிடும். வருடமெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடம் எல்லாம் அவங்க ஆக்டிவாக இருப்பாங்க. சிறப்பான முறையில் தொழில் வளம் இருக்கும், வியாபார தடை நீங்கும், பொருளாதார தடை நீங்கும். வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அவர்கள் அடையக்கூடிய ஒரு அனுகூலத்தை அவர்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி வருடத்தின் முதல் நாள் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்து விடுங்கள். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்து விடுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பல பேர் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறதையே விட்டுட்டாங்க. மூன்றரை டு அஞ்சு இந்த டைமிங்கில் கண்டிப்பாக எழுந்திரிச்சுக்கணும். எழுந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக உங்களுடைய அன்றாட பணிகளை செய்யுங்கள். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த புது வருடத்தின் முதல் நாள் அன்று எழுந்திருச்சு இறை வழிபாடு செய்யும்போது சிறப்பான பலன்கள் நிச்சயம். வருடமெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆக்டிவ்னஸ் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.